என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பழவேற்காட்டில் பள்ளி மாணவ மாணவிகள் உள்ளிட்ட சுமார் ஐநூறு பேர் கலந்து கொண்ட போதை விழிப்புணர்வு உறுதிமொழி மற்றும் பேரணி நடைபெற்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு என்னும் நிலையை உருவாக்கும் முயற்சியாக இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. காணொலி வாயிலாக உரையாற்றிய முதலமைச்சர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் கல்லூரி மாணவர்களுடன் இணைந்து போதை இல்லாத தமிழ்நாடு எனும் நிலையை உருவாக்கிட உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். அதே வேளையில் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் இயங்கி வரும் ஜெகதாம்பாள் சுப்பிரமணியம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் திருப்பாலைவனம் காவல் ஆய்வாளர் காளிராஜ் தலைமையில் பள்ளி தலைமை ஆசிரியர் அகத்தியன் முன்னிலையில் காணொலி காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்கள் போதைப் பொருள் ஒழிப்பு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். பின்னர் பள்ளி வளாகத்திலிருந்து பள்ளி மாணவ மாணவிகள், சமூக தன்னார்வ அமைப்பினர் உள்ளிட்ட சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் போதை ஒழிப்பு வாசகங்கள் அடங்கிய பிரசுரங்கள், பதாகைகளை ஏந்தி பேரணியாக பழவேற்காடு மதுபான கடை பகுதி வழியாக மார்க்கெட் பகுதியை கடந்து மீன் மார்க்கெட் அருகில் போடப்பட்டிருந்த பந்தலுக்கு சென்று அங்கு பொதுமக்களுடன் போதை ஒழிப்பு உறுதிமொழி ஏற்றனர். இந்நிகழ்ச்சியில் காவல்துறை அதிகாரிகள், பள்ளி ஆசிரியர்கள், பழவேற்காடு மக்கள் செயல்பாட்டு கூட்டமைப்பு நிர்வாகிகள், மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினர் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்துள்ளானவர்களை அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதியளிக்கிறேன்.
இருக்குன்னா அப்ப நீங்க தகவல் பதிவு பண்ணிக்கலாம்ல. எந்த ந- என்ன நம்பருக்கு சொல்லுவீங்க? ஆ, நூறுக்கு சொல்லலாம் இல்லையா? இப்ப கரண்ட் இல்லைன்னா சொல்றீங்க, டிரைனேஜ் அடைச்சிக்கிட்டா சொல்றீங்க, எல்லாமே போலீஸ் தான் பார்க்கணும்னு சொல்றாங்க. இபி கரண்ட் வரல, பவர் வரலன்னா கூட மேடம் சார் கரண்ட் வரல சார், எங்க போலீஸ் சார் சொல்றீங்க.
தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திலுள்ளானவர்களை எனது பங்களிப்பை பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை.
அடிமையாகாதே, அடிமையாகாதே, போதைக்கு அடிமையாகாதே, அடிமையாகாதே, அடிமையாகாதே. போதைக்கு அடிமையாகாதே. தன்மானத்தை இழந்து சாதாரண போதைக்கு அடிமையாகாதே, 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 அடிமையாகாதே.
உறுதிமொழி கூறுகிறேன். கொஞ்சம் கவனிங்க, எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க, ஃபாஸ்டா முடிச்சிடலாம். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல்
நண்பர் நம்ம காஜா மொஹிதீன் சாரா இருக்கட்டும், பெரியோர்கள், நமது சக காவல் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். உங்களோட நின்றாம நம்மளை சார்ந்தவர்கள் உறுதிமொழி என்ன சொல்லியிருக்கு, நானும் நானும் இதில் ஈடுபட மாட்டேன், அதே மாதிரி மற்றவர்களும் போதை பழக்கத்திற்கு அடிமையாக
போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி.
கருத்து சொல்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு மேலே இப்போ மக்கள் தொகை பாதிக்கும் மேற்பட்டு பல வகையில போதைப் பொருளுக்கு அடிமையா இருக்கிறதா சொல்லப்படுகிறது. தக்க ஆலோசனை கொடுத்து அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் காப்பாற்றுவார்கள். ஆகையால் போதைப் பொருளை விநியோகிப்பது தவறு, அதை பயன்படுத்துவது தவறு. அவர்கள் மீண்டு வரணும்னா நம்மளை நாம பாது முதல்ல நம்மளை நாம பாதுகாக்கணும். அப்புறம் தான் நாம நாம
எடுத்துக்கோம். கண்டிப்பா போதை பழக்கத்திலிருந்து விடுபடுவோம் என்ற உறுதிமொழியை இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கோம். நாங்க ஏன் மாணவர்கள் மத்தியிலே இந்த ப்ரோக்ராம் வச்சிருக்கோம் அப்படின்னா, நிச்சயமா நீங்க நினைச்சா.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.